அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தினமும் வந்து ஏதாவது ஒரு கடவுளுக்கு வந்து நம்ம மந்திரம் சொல்கிறோம். குறிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு வந்து ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்கிறோம். அதே மாதிரி முருகனுக்கு வந்து ஓம் சரவண பவ மந்திரம் சொல்கிறோம். கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் கிருஷ்ணாய நமக, அதே மாதிரி ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன மந்திரங்களை நம்ம மனசில் நினைக்கிறோம், நம்ம வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை அறையில் உட்காந்து நமக்கு அதுக்குரிய முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி மந்திரங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த மந்திரம் வந்து எப்படி நம்ம வந்து சொல்லணும், அதை வந்து மந்திரம்னா என்ன, அது எதனுடைய தொடர்புடையது, அதை எப்படி கூறினால் நமக்கு வந்து அந்த மந்திரத்தினுடைய பலன்கள் கிடைக்கும், நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற நம்ம வந்து மந்திரத்தை எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் என்பது நம்மளோட அன்றாட நிகழக்கூடிய நம்மளுடைய வேலைகளை, ஒவ்வொரு வேலைகள் செய்யக்கூடிய விஷயங்களும் வந்து நம்மளுடைய நிர்ணயிக்கிறது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கும் பஞ்சபூதங்கள். நம்மளுடைய உடம்பே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தால் ஆனது தான். அப்பேற்பட்ட அந்த பஞ்சபூதங்களை பற்றின இந்த ஒரு இது வந்து சொற்கள் தான் வந்து அதோடு பஞ்சபூதங்களோடு தொடர்புடையது தான் வந்து இந்த மந்திரம். எல்லா கடவுளுமே பாருங்கள், நம்ம வந்து பஞ்சபூதத்தோடு தொடர்பு பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த பஞ்சபூதத்தோட தன்மையையும் பஞ்சபூதத்தோட தொடர்புடைய சொல்லையும் தான் வந்து நம்ம மந்திரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சொல்லப்படுது. இப்போ வந்து மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இப்போ மந்திரம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம்? இப்போ ஒரு பேசுகிறோம், இப்போ ஒருத்தரை வந்து கூப்பிடுறோம், நம்ம பசங்களையோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களையோ அல்லது நம்ம கூட வீட்டில் இருக்க நம்ம குழந்தைங்களையோ நம்ம கூப்பிடும்போது அவங்க பேரை சொல்கிறோம். நம்ம இப்போ குறிப்பாக நம்ம குழந்தையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகன் அப்படின்னா முருகா முருகான்னு நம்ம கூப்பிடுறோம். அவ கூப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளோட பேச்சு வந்து நம்ம சொல்கிற அந்த சத்தம் வந்து அவங்களுக்கு அந்த காற்றின் மூலமாக போய் அவங்க காதில் வந்து கேட்கறதுனால தான் அந்த குழந்தை வந்து முருகன்ற குழந்தை நம்மளை திரும்பி பார்க்குது, என்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய சாதாரண சொல்லு அவர் காற்றின் மூலமாக போய் அது வந்து நம்ம அதுக்கு வந்து நமக்கு வந்து பலனளிக்குது அப்படின்னா, நம்ம கூறக்கூடிய மந்திரங்களும் அப்படி தான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த இடத்துல வந்து உட்காந்து சொன்னாலும் சரி, நம்ம மனதளவில் நினைச்சாலும் சரி, அதற்குரிய பலன்களே வந்து அதிகமான பலன்கள் வந்து நமக்கு வந்து தருது. அப்போ நம்ம வந்து ஒரு மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ இங்கே ஒரு இடத்துல நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா நம்ம சத்தம் போட்டு நம்மளால் மந்திரத்தை ஜெபிக்க முடியாது. நம்மளோட எண்ணங்களாக இருக்கட்டும், நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கலாம், அந்த நம்ம ட்ராவல் பண்ணுற இடம் வந்து சூழ்நிலை வந்து நமக்கு சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ அந்த சமயத்தில் வந்து பொதுவாக வந்து நமக்கு மனசு கஷ்டப்படுற நேரத்தில் தான் நமக்கு ஒரு வித பயமாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் தான் நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடவுளை பற்றின எண்ணங்களை வந்து நமக்கு தோன்றும். குறிப்பாக நம்ம குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ அந்த நம்ம வந்து மனசுக்குள்ளே நினைப்போம். அப்போ நினைக்கிறப்ப நம்ம அந்த மந்திரம் தெரிஞ்சால் நம்ம வந்து நமச்சிவாய் நமச்சிவாய் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்க அந்த மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகத்தானது. வாழ்க்கையில் வந்து மந்திரம் சொல்லி யாருடைய வாழ்க்கையும் வந்து சீரழிஞ்சதா சரித்திரமே கிடையாதுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் உங்களுக்கு வந்து அதிகமாக தான் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள் நிறைய இருக்குது. நிறைய நிறைய நம்ம புராணங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய் தீர்வதற்குரிய மந்திரங்கள் இருக்குது. நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம உடம்புல வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு குழந்தை வந்து நல்லா பேசணும் அப்படின்னா அந்த பேசக்கூடிய தன்மைக்குரிய மந்திரங்களும் இருக்குது. அந்த குழந்தை நல்ல நோய் இல்லாமல் வளர்றதுக்குரிய தன்மையான மந்திரமும் இருக்குது. அந்த குழந்தை பெரிய குழந்தை ஆன பின்னாடி அது நல்லா படிக்கணும், நல்லா பேசணும், அதே போல் நல்ல புத்திசாலியாக இருக்கணும். அந்த குழந்தை வந்து நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த வேலைக்கு போகக்கூடிய மந்திரமும் படிப்புக்குரிய மந்திரமும், அதே போல் அந்த குழந்தை நல்ல வேலையை பார்த்து செட்டில் ஆயிடுச்சு, அந்த குழந்தைக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணத்துக்காக உரிய மந்திரமும், நமக்கு என்ன வேண்டுமோ நம்மளுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ நம்ம அடுத்தடுத்து ஒரு சிறு குழந்தை பெரிய மனிதனாகி வாழ்க்கையில் செட்டில் ஆகி அவங்களுக்கு அவங்களுடைய சந்ததி வளர்கிற வரைக்குமே நமக்கு வந்து அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமே நமக்கு வந்து மந்திரங்கள் வந்து நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு, நிறைய தெய்வங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு இந்த மந்திரங்களோட வகைகள் வந்து என்ன, அந்த மந்திரங்களோட குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான மந்திரங்கள் வந்து சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம் வந்து கூறுது. மூன்று விதமான மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்வீக குண மந்திரங்கள், ரஜோகுண மந்திரங்கள், தமோகுண மந்திரங்கள் அப்படின்னு மூணு மந்திரங்கள் வந்து சொல்லப்படுது மந்திர சாஸ்திரத்தில். அதாவது அந்த சாத்வீக குணம் அப்படின்னா என்ன? அமைதியான குணம். அமைதியான கடவுள் யார் யார்? கணபதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, நாராயணன். அந்த மாதிரி அமைதியான சாந்த சொரூபமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நமக்கு தேவைகளை, நம்மளுடைய தேவைகளை இப்போ சரஸ்வதினா நமக்கு படிப்பு தேவையாக இருக்குது, சரஸ்வதியை கும்பிடணும். நாராயணரை வந்து நம்ம வந்து நமக்கு எல்லா வித விஷயங்களும் நல்லதாக நடக்கணும்னா நம்ம நாராயணரை கும்பிடணும். அதே போல் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும், நமக்கு செல்வம் வேணும் அப்படின்னா லக்ஷ்மியை கும்பிடுறோம். சிவன் வந்து பார்த்திங்கன்னா சாந்தமான சொரூபமாக தான் இருப்பார். அவர் வந்து ருத்ரனா மாறும்போது தான் அதை அந்த வந்து கொடூரமான தெய்வமாக போவார். அப்போ சிவனும் வந்து இதில் வந்து அடையுது தான். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே சாந்தத்தில் வந்து வருவாங்க. அப்போ நம்ம வந்து சிவன் மாதிரி ஒரு அமைதியான தெய்வத்தை உலகத்தில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சாத்வீக குணம் கொண்ட அந்த சாந்த சொரூபமாக காட்சி அளிக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் கூறக்கூடிய மந்திரங்கள் சாத்வீக குண மந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரஜோகுணம் அப்படின்னா, அதாவது ரஜோகுணம் எதுக்கு அப்படின்னா உக்கிரமான தோற்றம், அதாவது காளி, வாராகி, துர்கா அந்த மாதிரி சம்ஹாரம் செய்யக்கூடிய ருத்ரன், பைரவர், அந்த மாதிரி சம்ஹாரங்கள் செய்யக்கூடியவங்கள் பார்க்குறதுக்கு வந்து ருத்ரமாக இருக்கக்கூடிய அந்த அந்த தெய்வங்களை வந்து நம்ம வந்து கூறக்கூடிய மந்திரங்கள் ரஜோகுண மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதே வந்து பார்த்திங்கன்னா தமோகுண மந்திரம் எந்த தெய்வங்களுக்கு வந்து சொல்கிறோம்? நம்மளோட இஷ்ட தெய்வங்கள், நம்மளுடைய சிறு சிறு தேவதைகள், நமக்கு மனசுக்கு பிடிச்ச சிறு தேவதைகள், அந்த மாதிரி நம்ம அந்த குரு பகவான், குரு வழிபாடு இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தமோ குணத்தில் வந்து சேருது. அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு 3 வித குணம் படைத்த மந்திரங்கள் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு மந்திர சாஸ்திரப்படி. இது வந்து நிறைய வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இந்த மாதிரி 3 விதமான மந்திரங்களை நம்ம எந்தெந்த தெய்வத்துக்காக கூறணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மந்திரம்னா என்ன, அந்த மந்திரங்களில் எத்தனை வகைகள் இருக்குது, அதை வந்து நம்ம எந்தெந்த தெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து அதை பிரயோகம் பண்ணணும், அப்போ நம்ம அதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அதை வந்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு பொதுவாக நம்ம ஒரு சாந்தமான ஒரு தெய்வத்தையோ அல்லது ஒரு உக்கிரமான தெய்வத்தையோ அல்லது ஒரு நம்மளோட இஷ்ட தெய்வத்துக்காகவோ எந்த தெய்வத்துக்காக நீங்கள் வந்து வீட்டில் வந்து நம்ம ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம ஒரு ஸ்லோகம் படிக்கிறோம், ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னா தீபம் இல்லாமல் அந்த மந்திரம் வந்து நமக்கு பலிக்காது. இப்போ நம்ம நீங்கள் ஹாலில் உட்காருங்க, பூஜை ரூமில் உட்காருங்க, எங்கே வேணாலும் உட்காருங்க, எந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து மந்திரங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு சிறிய அகல் தீபமாவது ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய அந்த மந்திரங்களை சொன்னாதான் நம்மளுடைய மந்திரம் வந்து சித்தியாகும். அந்த மந்திரத்தை வந்து ஒரு நாள் சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அது சித்தி அடையாது. இப்போ நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கிறோம், அது 48 நாட்கள், அதே மாதிரி 108 நாட்கள் வர நம்ம அந்த கோரிக்கை நமக்கு நிறைவேறும். ஒரு சிலருக்கு சீக்கிரமே அந்த இது வந்து சித்தி அடைஞ்சிரும் நம்ம கூறக்கூடிய மந்திரம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாள் இழுக்கும். நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது, நமக்கு பஞ்சபூத சக்தி நம்மளிடத்துல நல்லா இருக்குது, நம்ம உடம்புல பஞ்சபூத சக்தி நல்லா இருக்குது, நம்மளை வீட்டில் உள்ள அனைத்து வித இது வந்து பார்த்திங்கன்னா சூனியம் பில்லி எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு கெடுபலன்களும் இல்லாமல் நம்ம வந்து நல்ல நேரத்தோட நல்ல விஷயத்தோட குலதெய்வ அருளோட நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கோம், நம்ம வீட்டில் ஃபுல்லாக குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தோட அருள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை 15 நாளுக்குள்ள அவங்களை நீங்கள் சொல்கிற மந்திரம் வந்து நீங்கள் வேண்டுற கோரிக்கை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ளே உங்களுக்கு அனைத்து சக்தி இருந்ததுன்னா அந்த 15 நாளைக்குள்ளே வந்து கிடச்சிரும். இல்லை நமக்கு வந்து நம்ம சொல்கிற இது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு ஜாதகத்தில் நல்ல பலன்கள் இல்லை, நமக்கு கெட்ட திசை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 45 நாள், அதாவது ஜாதகத்தில் நமக்கு வந்து கெட்ட திசை போனால் கூட நம்ம குடும்பத்தில் இருக்க மற்றவங்களுடைய திசைகள் நல்லாயிருக்கும். அதே போல் குலதெய்வ அருள் நம்ம குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா அந்த மந்திரங்கள் வந்து 48 நாளைக்குள்ள ஒரு மண்டலம், 48 நாளுங்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம், அந்த 48 நாளைக்குள்ளே நம்மளுடைய மந்திரங்கள் வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இல்லை நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா நம்ம நம்பிக்கையோட பொதுவாக நம்ம ஒரு தீபம் ஏற்றி எந்த தெய்வத்தை நினைக்கிறோமோ அந்த தெய்வத்தை நினைக்கிறதுக்கு முன்னாடி கணபதியை நினச்சி கணபதிக்கு ஒரு மந்திரம் சொல்லி அதற்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை மூல மந்திரத்தை நம்ம வந்து சொல்லணும். அப்படி சொன்னாதான் கணபதியை கும்பிடாமல் நமக்கு எந்த ஒரு மந்திரமும் சித்தி அடையாது. கணபதியை ஓம் கங் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, கணேசாய நமகன்னு ஒரு சிம்பிளாக ஒரு மந்திரத்தை சொன்னாலே கணபதி வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருவார். தீபம் பொருத்தி கணபதியை நினச்சாலே கணபதி வந்து உட்காந்துருவார். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த தெய்வத்துக்காக நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறீங்களோ அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஜபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அனைத்தும், அதாவது பொதுவாக ஒரு மந்திரம் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடம்பு உச்சி முதல் உள்ளங்கால் வர நம்மளோட உடம்புல இருக்க அனைத்து வித கெட்ட சக்தியும் வந்து வெளியில் போயிடும். நம்ம உடம்பு வந்து நல்ல சக்தியாக மாறிடும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு தெய்வத்தோட காலை பிடிச்சு நம்ம அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கைகளில் நம்ம என்ன வேணுமோ அத்தனை விஷயங்களும் நடத்தி கொடுக்கக்கூடியது தான் வல்லமை படைத்த அந்த வரிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரம். அதனால் இந்த மந்திரம் அப்படிங்கிறத சாதாரணமாக நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நிறைய பேர் நம்ம நினைப்போம். ஆனால் அந்த மந்திரத்துக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, அந்த மந்திரம் வந்து எந்த பஞ்சபூத சக்திகளோட தொடர்பு பெற்றிருக்கு, அது எந்தெந்த தெய்வத்துக்குரிய குணத்தோட அந்த மந்திரங்கள் வந்து நமக்கு நம்ம புராணங்களில் நமக்கு இதிகாசங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த மந்திர சாஸ்திரத்தில் சாஸ்திர சம்பிரதாயத்தில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் வந்து எந்த ஒரு மந்திரம் படிக்கும் போதும் அந்த மந்திரத்துக்குரிய இது வந்து என்ன, அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த மந்திரத்திற்கு என்ன பலன்கள், அந்த மந்திரத்தினுடைய விவரங்கள் என்ன, இப்போவும் கணபதியே நமகனா அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன, அந்த பொருளும் அந்த இதையும் வந்து நம்ம அந்த மந்திரத்தினுடைய சக்தியை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தினுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தினுடைய அதை புரிதலை நம்ம புரிஞ்சுக்கிட்டு சொன்னோம்னா நம்மளுடைய மந்திரங்கள் வந்து விரைவில் பலிக்கும், அந்த விரைவில் வந்து சித்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நமச்சிவாய மந்திரத்தை நம்ம எத்தனை நாள் எத்தனை வருஷம் சொல்கிறோமோ அத்தனை வருஷம் நமக்கு வந்து அந்த பாதுகாப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் என்ன என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திர சக்தினால நம்ம எந்தெந்த வேலைகள்லாம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். குறிப்பாக வீட்டில் பண்ணும்போதும் அந்த ஒரு கோயிலில் போகும்போது நம்ம ஒரு கோயிலுக்கு போய் நம்ம தெய்வத்திட்ட நேரடியாக நம்ம மனசார உட்காந்து கோயிலில் வந்து ஒரு இடத்துல உட்காரும் போது நமக்கு தீபம் தேவைப்படாது. ஏன்னா கோயிலில் வந்து அந்த மூல இதாக இருக்கட்டும், மூலவராக இருக்கட்டும், உற்சவராக இருக்கட்டும், கோயிலில் பக்கத்தில் இருக்கட்டும், அனைத்து இடத்துலையுமே தீப ஒளி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தெய்வ கடாட்சம் வந்து அந்த கோயிலை சுற்றிலும் இருக்கும். அதனால நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றி தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்றது இல்லை. நம்ம வந்து கோயிலுக்கு போய் ஒரு பூவோ ஒரு இதோ கொண்டு போய் பூஜைகள் செய்துட்டு தீபம் ஏற்றினாலும் தப்பு இல்லை. நம்ம உட்கார்ற இடத்துல தீபம் ஏற்றி தான் உட்காரணும் அப்படின்ற அவசியம் வந்து கோயிலுக்கு வந்து கிடையாது. கோயிலுக்குள்ளே போயிட்டாலே நமக்கு வந்து தெய்வ சக்தி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த இடத்துல நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து தியானம் பண்ணலாம். மனசில் வந்து நீங்கள் அந்த மூலவரை பற்றியோ உற்சவரை பற்றியோ நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லலாம். அங்கேயும் வந்து நம்மளுடைய காரியங்கள் வந்து சித்தி அடையும். ஆனால் வந்து இப்போ என்ன, இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் உங்களுக்கு சித்தி அடையணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து காலையில் உங்களுக்கு டைம் இருக்குது, காலையில் உங்களுக்கு நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா காலையிலையும் சொல்லலாம். அப்படி இல்லை இப்போ ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க, பொதுவாக நம்ம சொல்லலாம், எல்லா ஸ்லோகமும் படிக்கலாம் அப்படின்னா காலையில் உங்களுக்கு டைம் இருந்தால் காலையில் செய்யலாம்.
இரவு வந்து உங்களுக்கு சாயந்தர நேரத்தில் உங்களுக்கு நேரம் இருந்தால் சாயந்தரம் சொல்லலாம். இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து காலையில் மந்திரம் ஜெபிச்சா அந்த மந்திரத்தை தொடர்ந்து காலையில் ஜெபிக்கணும். இல்லை நீங்கள் சாயந்தரம் தான் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாயந்தரத்தில் இருந்தால் தினமும் அந்த சாயந்தர பொழுது ஈவினிங் ராத்திரி பொழுதில் நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை தொடர்ந்து செய்யணும், சொல்லணும். ஏன்னா வந்து நமக்கு காலையில் வந்து அந்த மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனையும் ஆரம்பித்து தான் நமக்கு வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்தது தான் வந்து நமக்கு மந்திரக்கலை. அப்போ அந்த மந்திர கலையை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, காலையில் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா சூரியனை தொடர்ந்து சூரியனுடைய அருளாசியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். இதே நம்ம இரவு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சந்திரனை தொடர்ந்து சந்திரனோட ஆட்சியோட நம்ம வந்து அந்த சந்திரனோட ஆசி வந்து நமக்கு அருளும் கிடைக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்து ஜெபம் பண்ணும்போது, நம்ம அந்த மந்திரம் சொல்லும்போது, ஒரு ஸ்லோகம் சொல்கிறோம், ஒரு மந்திரம், ஒரு சின்ன மந்திரம் சொன்னாலும் அந்த ஓம் அப்படிங்கிற ஒரு சின்ன மந்திரம் தான். அந்த மந்திரத்துக்கு அத்தனை வலிமை இருக்குது. அதனால அந்த ஓம் அப்படிங்கிறத அந்த ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட நம்ம மனசில் இது பண்ணணும்னா அதுக்கு வந்து சூரியனோட ஆசையும் சந்திரனோட ஆசையும் வேணும். அந்த ஓம்ங்கிறத சித்தி அடையிறதுக்கு கணபதியோட ஆசையும் வேணும். அதனால ஒரு சின்ன மந்திரமாக, ஒரு வரி மந்திரமாக, ஒரு ரெண்டு எழுத்து மந்திரமாக இருந்தால் கூட நமக்கு சூரியனும் சந்திரனும் அதோட தொடர்ந்து வருவாங்க. அதனால் நம்ம ஒரு கோரிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து காலையிலையும் சாயந்தரமும் நம்ம பூஜை பண்ணுவோம். ஒரு சிலர் வேலைக்கு போகிறவங்க காலையில் அவ்வளோ நேரம் உட்காந்து பூஜை பண்ண முடியாது. வீட்டில் இருக்கவங்களுக்கும் வேலைகள் நிறைய இருக்கிறதுனால பூஜை பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து ஈவினிங்கில் பண்ணணும் அப்படின்னா ராத்திரியில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டைம் உங்களுக்கு சூட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு கோரிக்கை, ஒரு காரியத்துக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஜபிக்கணும்னா காலையில் மட்டும்தான் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லணும். திருப்பி சாயந்தரம் டைம் இருந்தால் அதை திருப்பி சொல்லலாம். ஆனால் வந்து சாயந்தரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த 48 நாளோ 108 நாளோ தொடர்ந்து நீங்கள் சாயந்தரம் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சாலே இந்த மந்திரங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பலிதமாகும். நம்ம கேட்கின்ற வேலைகள் வந்து நம்மளுடைய நினைக்கின்ற காரியங்கள் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.